உங்களுக்காக எனக்காகவும் நீங்க செய்த பாவத்திற்காக நான் செய்த பாவத்திற்காக ஒரு சிலுவையில் அடிக்கப்பட்டார் என்றால் அவர் இயேசு. அவர் உங்களுக்காக எனக்கு சிந்தினது என்ன தெரியுமா? அது என்ன சொல்லுங்க? ரத்தம். அந்த ரத்தம் என்ன கலர்ல இருக்கு? ரெண்டு. முதலாவது அவர் இருதயத்தை நமக்கு என்ன பண்ணாரு? நம்ம எதிலிருந்து மீட்கும்படியாய் கர்த்தர் வந்தார் தெரியுமா? இது என்னது? பாவம். இந்த பாவம் நம்ம பாருங்க, இந்த கருப்பு வந்து என்னன்னா ஒரு பாவத்தின் காரியமா இருக்கு. இயேசு கிறிஸ்து இருளா இருக்கிற ஜனங்களை பார்த்து அங்க கர்த்தர் பாவத்துல இருக்காங்க. இப்ப நீங்களே யார் யாரெல்லாம் பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லி திரும்ப திரும்ப யார் யாரெல்லாம் பொய் பேசுறீங்க? ஒரு பாவத்தை செய்யக்கூடாது, அம்மா அப்பாவுக்கு செய்யக்கூடாது அப்படின்னா பாரு, இந்த கருப்பு வந்து நம்ம என்ன பண்றது? உங்களை பாவத்துக்குள்ள என்ன பண்ணுது? அப்படியே தள்ளுது. ஆனா கருப்பா இருந்த நம்ம என்ன ஆண்டவர் என்ன பண்றாரு? இருதயத்தை அந்த கருப்பை மறைச்சு அவர் ரத்தத்தை சிந்தி நம்ம என்ன பண்றாரு? அவர் மீட்டு கொண்டார். நீங்க இப்ப இல்ல, நீங்க கருப்பான இருதயம் இல்ல, உங்களை ஆண்டவர் எப்படி ஆக்கிட்டாரு? ரெட்டான இருதயமாய் கர்த்தர் மாற்றிட்டார். இந்த இருதயத்துக்குள்ள நிறைய இருக்கலாம். ஒருவேளை நீங்க பாவம் இருக்கலாம், இல்ல தேவையில்லாத காரியம் இருக்கலாம், இல்ல அப்பா அம்மா விரோதமா பொய் சொல்லலாம், இல்ல தப்பான காரியம் தெரிஞ்சு நீங்க செய்யலாம்.